என் அன்பு சொந்தங்களுக்கு என் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகாவில் Federation of Karnataka Lorry Owner Association and Agents Association அவங்க வந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நியாயமான கோரிக்கைகள், அதாவது பார்டர் செக் போஸ்ட் அகற்றுதல், டீசல் விலையில குறைக்கணும், அதாவது 2 ரூபா இப்போ ஏற்றிட்டாங்களே அதை குறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம், இன்னும் 2-3 toll அகற்றணும், கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற டோல்லாம் அகற்றணும், இந்த மாதிரி முக்கியமான கோரிக்கைகளை வைத்து அவங்க போராட்டத்தை, அதாவது வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. அதனால் நம் தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய வாகனங்கள், கர்நாடகா வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் நீங்கள் அன்று இயக்க வேண்டாம். அதாவது 14 மிட்நைட்டிலிருந்து காலவரையற்ற அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை, எப்போ ஸ்ட்ரைக் வாபஸ் ஆகுதோ அது வரைக்கும் நம்ம வண்டிகள்லாம் இயக்க வேண்டாம் அப்படிங்கிறத உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னொன்று, அங்கே வந்து கிட்டத்தட்ட போராட்டம் அப்படிங்கும்போது கர்நாடகாவுடைய போராட்டம் அவர்கள் எப்படி அதை நடத்துவாங்கிறது எல்லாருக்கும் நமக்கு தெரிந்தது. அதனால் நம்ம வண்டிகளை தயவு செஞ்சு இயக்க வேண்டாம், அந்த வழியாக இயக்க வேண்டாம். அதே மாதிரி அப்படி இயக்கி அங்கிருந்து ஏதாவது ஒரு நமக்கு தொல்லைகள் வந்ததுன்னா நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நம்ம வண்டிகளுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை தவிர்க்கவும், நம்ம வண்டிகளை பாதுகாப்பாக இருக்கவும், நாம் அதை விட அந்த கர்நாடகா ஃபெடரேஷனுக்கு முழு ஆதரவை தெரிவிக்கும் வகையில், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த கோரிக்கைகள் இருக்கு, அதுக்கும் நம்ம முன்னின்று நேற்றுலாம் கூட முடிவு பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இந்த போராட்டத்திற்கு லாரிகளை தயவு செஞ்சு இயக்க வேண்டாங்கிறத இதன் மூலம் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்முடைய ஒத்துழைப்பு முழுசும் அவங்களுக்கு வேணும். நாம தான் அந்த டீசலை வந்து கர்நாடகாவுடைய டீசல் விலை குறையுது அப்படின்னா நாம தான் அதை அனுபவிக்கிறோம், நாம தான் அதில் பயனடைகிறோம். அதனால நாம் நம்முடைய தேவைகளும் அங்கே அதிகமாக இருக்கு, நம்முடைய கோரிக்கைகளுக்கும் நியாயமா இருக்கு. அதனால தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், வண்டிகளை அன்று இயக்க வேண்டாம். 14/4/2025 காலவரையற்ற வேலை நிறுத்தம் இருக்குது. அதனால அந்த காலகட்டத்தில் நம்ம வண்டியில கர்நாடகா, அதாவது பெங்களூர் வழியாக இயக்க வேண்டாங்கிறத உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
Lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry today ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கம். Lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. லாரி தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். Lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.